அகங்காரம். இந்த அகங்காரம் பற்றி பாபா எங்கே சொல்லியிருக்காருன்னு கேட்டிங்கன்னா, தாசகனு மகாராஜ் ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்துருக்காரு. என்னன்னு கேட்டிங்கன்னா, உட்பகைகள், நமக்குள்ள இன்னர் எனிமீஸ், ஒரு 6 இன்னர் எனிமீஸ் அவர் பட்டியலிடுறாரு. அந்த 6 உட்பகைகளில் இதுதான் பிரதானம். இந்த அகங்காரம் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ரொம்ப டேஞ்சரஸ். சாய் ஞானேஸ்வரியில் பாபா தெளிவாக சொல்கிறாரு, நாம் விளக்க வேண்டிய 2 எழுத்து, நாம் மறக்க வேண்டிய 2 எழுத்து, நாம் துறக்க வேண்டிய 2 எழுத்து, இதுதான் சொல்கிறார். அந்த 2 எழுத்து என்னன்னு கேட்டிங்கன்னா, நான். நான்னா பிரசாத் கணேஷ் இல்லை, நான்ங்கிற அகம்பாவம் வந்துடுது பார்த்தீங்களா, அங்கே தான் வாழ்க்கையே போயிடுதுங்க. என்னால் முடியும் சொன்னால் அதில் அகங்காரம் இல்லை, என்னால் மட்டும்தான் முடியும் அப்படின்னு சொல்கிறோம் பாருங்கள், அங்கே தான் அகங்காரம் தலை தூக்குது. அது வரவே கூடாதுன்னு பாபா சொல்கிறார். நான் என்ற அகங்காரம் வந்துருச்சுனாலே லைஃப் முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம் அப்படின்னு சாய் ஞானேஸ்வரில் தெளிவாக இருக்குது. அதனால் இந்த அகங்காரத்துக்கு வேறு விளக்கமே வேண்டாம். நான் நம்ம விட்டு விலகிருச்சுன்னா நம்ம எல்லாருமே புனிதமாகிறோம், மனிதனாகிறோம்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் கோபுரம் டிவி. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, கோபுரம் டிவி ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். gopuramtv.com. பக்தி பக்திமயம்.